அன்புறவுகளுக்கு வணக்கம். வருகிற அக்டோபர் ஐந்தாம் தேதி ஹரியானாவில் சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடக்க இருக்கு. இந்த காணொலியில் பாஜக ஆட்சியை தக்க வைக்குமா அல்லது பத்து ஆண்டுகளுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடிக்குமா அப்படின்ற கோணத்தில் தான் விவாதிக்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹரியானா வந்து ஒரு சின்ன மாநிலம், தொண்ணூறு சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட ஒரு மாநிலம். கடந்த பத்து ஆண்டுகளாக அங்கு பாஜகவினுடைய ஆட்சி வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இரண்டாயிரத்தி பதினான்கில் அவங்க நாற்பத்தி ஏழு இடங்களை கைப்பற்றினாங்க. கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் அவங்க நாற்பது இடங்களை கைப்பற்றினாங்க. பெரும்பான்மைக்கு நாற்பத்தி ஆறு தேவை. மாநில கட்சியான ஜனநாயக ஜன ஜனதா கட்சியோட அவங்க வந்து கூட்டணி ஆட்சி நடந்துக்கிட்டு இருந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த மாநில கட்சியோடு பாஜகவுக்கு இருந்த கூட்டணி வந்து முறிஞ்சிச்சு. ஏன்னா சீட் ஷேரிங்கில் அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்தது. ஸோ அதனால் அந்த கூட்டணி முடிஞ்சிச்சு. சுயேட்சைகளினுடைய ஆதரவோடு அங்கே பாஜக இப்போ ஆட்சியை நடத்திக்கிட்டு வராங்க. தமிழ்நாட்டை தவிர மற்ற எல்லா மாநிலங்கள்லையுமே சுயேட்சைகள் வெற்றி பெறுவது அப்படின்றது ஒரு சாதாரணமாக நடந்துக்கிட்டு இருக்க விஷயமா இருக்குது. இங்கே எனக்கு தெரிஞ்சு ரீசெண்டாக டிடிவி தினகரன் மட்டும்தான் சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றார். அதை தாண்டி தமிழ்நாட்டில் சுயேட்சைகள் வெற்றி பெறுவது அப்படின்றது ஒரு அரிதான காரியம்தான். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கே வந்து பாஜகவினுடைய ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. வேட்பாளர்லாம் அறிவிச்சிட்டாங்க. நிறைய உட்கட்சி பூசல் காங்கிரஸ்லேயும் இருக்குது, பாஜகவிலும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பாஜகவில் நிறைய முன்னாள் அமைச்சர்களுக்கே சீட்டு கொடுக்கல, அவங்களாம் சுயேட்சையாக போட்டிடுறாங்க. அந்த மாதிரி போட்டிட்டு ஒரு எட்டு பேரை கட்சியிலேருந்து நீக்கிக்கிறாங்க அப்படின்ற செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஒரு பெரும்பான்மையான போட்டி, ஒரு கடும் போட்டி பாஜக வர்சஸ் காங்கிரஸ் அப்படின்னு தான் இருக்குது. இதில் பாஜகவுடைய ப்ளஸ்ஸு பாஜகவுடைய மைனஸ் என்ன அப்படின்றத முதல் ஃபஸ்ட்டு பார்ப்போம். பாஜகவுக்கு இருக்கக்கூடிய மைனஸ் அப்படின்றது பத்தாண்டு கால ஆட்சி. எந்த ஒரு கட்சியுமே ஆட்சிக்கு பிறகு எலெக்ஷன்ஸை சந்திக்கும் போது ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு இருக்கும். அந்த ஆட்சிக்கு எதிரான மனநிலை அப்படின்றது மக்கள்கிட்ட வருவது இயல்பு. நீங்கள் என்னதான் நல்ல ஆட்சியை கொடுத்திருந்தாலும் மக்களுடைய எதிர்பார்ப்புகள் அப்படின்றது அதிகமாகத்தான் இருக்கும். ஸோ அந்த ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். ஒரு ஃபைட் ஒரு முறை ஆட்சி செஞ்சதுக்கே அவ்வளோ இருக்கும் அப்படின்னா இவங்க இரண்டு முறை ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க. அப்போ ஆன்டி இன்கம்பன்சி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத பாருங்கள். இரண்டாவது வந்து அவங்க கொண்டு வந்த வேளாண் சட்டங்கள். வேளாண் சட்டங்களுக்கு எதிராக போராடியதில் பஞ்சாப் விவசாயிகளுக்கும் ஹரியானா விவசாயிகளுக்கும் தான் அதீத பங்கு இருக்குது. கிட்டத்தட்ட எழுநூறு பேர் இறந்துருக்கிறாங்க. அந்த சட்டத்தை திரும்ப பெற்றாலும் கூட இந்த விவசாயிகளுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலை அப்படின்றது கோரிக்கையாகவே இருக்குது. ஸோ அது விவசாயிகளுடைய போராட்டம் இந்த எலெக்ஷனில் இம்பேக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்ததாக மல்யுத்த வீரர்களுடைய போராட்டம், அந்த முன்னாள் பாஜக எம்பிக்கு எதிராக அவங்க போராடினாங்க இல்லையா, அந்த இஷ்யூ இதில் எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து மூன்றாவது. நான்காவதாக வந்து இளைஞர்கள், வேலையில்லா திண்டாட்டம், இந்த அக்னிபாத் திட்டம் நாடாளுமன்ற தேர்தலே ஒரு எதிரொலிச்சது. ஸோ அது வந்து எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமாக வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல், இதெல்லாம் காங்கிரஸுக்கு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தாண்டி பாஜகவினுடைய கோர் ஓட்டர்ஸ் அவங்கக்கிட்ட இருக்கிறாங்க. அதே போல் மோடி அவர்களுடைய பலமாக இருக்கிறார். ஸோ இதெல்லாம் பாஜகவினுடைய ப்ளஸ்ஸாக இருக்குது. ப்ளஸ் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ் கடந்த சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தி ஓரு இடங்களை பெற்றிருந்தாங்க. முப்பது சதவீத வாக்குகளை வச்சுருக்கிறாங்க. பாஜக தான் தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஓட் பர்சன்டேஜை வச்சுருக்குது. காங்கிரஸினுடைய ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியினுடைய செல்வாக்கு தொடர்ச்சியாக அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அது அவங்களுடைய ப்ளஸ்ஸாக இருக்குது. ஒலிம்பிக்ஸில் பதக்கத்தை வெல்லனாலும் மக்கள் மனங்களில் அதீத இடத்தை பிடிச்சவங்க வினேஷ் போகத், மல்யுத்த வீராங்கனை. அவங்க காங்கிரஸ் கட்சியில் இணைஞ்சிருக்கிறாங்க. ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமாக பஜ்ரங் புனியா, அவரும் மல்யுத்த வீரர், அவரும் வந்து காங்கிரஸ் கட்சியில் இணைஞ்சிருக்கிறார். இது ஒரு காங்கிரஸுக்கு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல் சொல்லப்படுது. வினேஷ் போகத்துக்கு வந்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது காங்கிரஸுக்கு ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியிலும் உட்கட்சி பூசல் இருக்குது, அதை மறந்துடக்கூடாது. ப்ளஸ் காங்கிரஸுக்கு இருக்கிற டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, ஆப் ஆம் ஆத்மி காங்கிரஸ் இடையே கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்தது. ஆனால் அது ஃபைனலைஸ் ஆகலை. இப்போ ஆம் ஆத்மி தனித்து போட்டியிடுறாங்க. அதுக்கப்புறமாக வந்து ஜனநாயக ஜனதா கட்சி, அதுக்கப்புறமாக ஆசாத் சமாத் கட்சி ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு போட்டிடுறாங்க. அதுக்கப்புறமாக ஐஎன்எல்டி பகுஜன் சமாஜ் கூட்டணி வச்சு போட்டிடுறாங்க. பாஜகவில் காங்கிரஸில் சீட்டு கிடைக்காத சு முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் சுயேட்சைகளாக போட்டிடுறாங்க. ஸோ பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் இத்தனை அணிகளாக பிரியும் போது அது பாஜகவுக்கு அட்வான்டேஜ் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாஜகவுக்கு எதிர்ப்பான வாக்குகள் நாலஞ்சு முனையில் பிரியும் போது அது காங்கிரஸை விட பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே ஒரு ஆட்சி யாருடைய ஆட்சி நடக்குதோ அவங்களுக்கு தான் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். ஸோ அவங்களுக்கு எதிரான வாக்குகள் ஒரே அணியில் போச்சு அப்படின்னா ஆளுங்கட்சியை தோற்கடிக்க முடியும். அவங்களுக்கு எதிரான வாக்குகள் ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு வேறு வேறு இடங்கள்ல போச்சு அப்படின்னா அது ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. தேர்தல் அறிக்கை பாஜக என்ன சொல்லியிருக்கிறாங்க, காங்கிரஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிராமப்புறத்திலிருந்து கல்லூரிக்கு வரக்கூடிய மாணவர்களுக்கு ஸ்கூட்டர் வழங்கப்படும் அப்படின்னு பாஜக சொல்லியிருக்கிறாங்க. காங்கிரஸ் வந்து ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு மகளிர் கல்லூரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குறைவான கட்டணத்தில் உயர்தர கல்வி, கல்வி நிலையங்களில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு காங்கிரஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் வந்து அனைத்து பெண்களுக்கும் இரண்டாயிரத்தி நூறு ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு பாஜக சொல்லியிருக்கிறாங்க. இங்கே திமுக வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுப்பதை கடுமையாக எதிர்த்தாங்க பாஜக அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. பதினெட்டு வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ளே இருக்கிற பெண்களுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாயும், முதியோர்கள் அதுக்கப்புறமாக விதவைகளுக்கு ஆறாயிரம் ரூபாயும் கொடுக்கப்படும் அப்படின்னு காங்கிரஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இரண்டு லட்சம் இளைஞர்களுக்கு வேலை அப்படின்னு பாஜக சொல்லியிருக்கிறாங்க. அதே தான் இரண்டு லட்சம் இளைஞர்களுக்கு வேலை அப்படின்னு காங்கிரஸும் சொல்லியிருக்கிறாங்க. அரசு பணிகளில் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு நிரப்பப்படும் அப்படின்னு காங்கிரஸ் சொல்லியிருக்கிறார். இருபத்தி நான்கு விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க பாஜக. காங்கிரஸ் வந்து விவசாயிகளுக்கான நல ஆணையம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் பாஜகவும் கா காங்கிரஸும் தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருக்கிற விஷயங்களாக இருக்குது. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு, பத்தாண்டு ஆட்சிக்கு பிறகு பாஜக தேர்தலை சந்தி சந்திக்கிறாங்க. இருந்தாலும் கூட பாஜகவினுடைய ஒர்க்கிங் பேட்டர்ன் அப்படின்றது ரொம்பவே ஒரு பெருசு அவங்களுடைய ஒர்க்கிங் ஸ்ட்ராட்டஜி. அதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்க. ஒருவேளை அங்கே அசம்பிளி வந்தால் அவங்க வந்து ஆட்சி அமைப்பதற்கான அதீத வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை மக்கள் பெரும்பான்மையை காங்கிரஸுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது வேறு சினாரியோ. ஒருவேளை யாருக்குமே பெரும்பான்மை வரலை, நிறைய சுயேட்சைகள் வெற்றி பெறாங்க அப்படின்னா சுயேட்சைகளை எப்படியாவது வாங்கி பாஜக ஆட்சி அமைப்பதற்கான சூழ்நிலை வந்து வந்துடும். ஸோ பாஜக ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் அங்கு கடந்த முறையெல்லாம் வந்து பாஜக ஒரு பெரிய அட்வான்டேஜில் இருந்தாங்க. இப்போ உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக பத்துக்கு பத்து அடித்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அஞ்சு தான் ஜெயித்தாங்க, காங்கிரஸ் அஞ்சு ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இதிலேருந்து பார்த்துக்கலாம், சட்டமன்ற தேர்தலை விட நாடாளுமன்ற தேர்தலில் மோடி ஃபேக்டர் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த அப்படி நாடாளுமன்ற தேர்தலையே காங்கிரஸ் அஞ்சு சீட்டு ஜெயிக்குது அப்படின்னா இந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு ஸ்டேட் ஸ்டேட் பேஸ்டு பாலிடிக்ஸில் இருக்கும்போது காங்கிரஸுக்கான அட்வான்டேஜ் அதிகம். ஆனாலும் கூட உட்கட்சி பூசல், அதுக்கப்புறமாக பாஜகவுக்கு எதிர்ப்பான வாக்குகள் நான்கு முனை ஐந்து முனையாக போகிறது, இதெல்லாம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஒரு அங்க அசம்பிளியோ இல்லை காங்கிரஸுக்கு ஸ்லைட் அட்வான்டேஜோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஹரியானா எலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ போலிங் வந்து அஞ்சாம் தேதி நடக்குது. ஸோ ஹரியானாவில் யார் வெற்றி பெறணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.